அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்முடைய விகடன் ஆப்ல Vikatan Play அப்படின்னு புதிதாக ஒரு ஃபீச்சர், நம்ம ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாக்கி இருக்கோங்க. இதுவரை படிச்சு நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சிருப்போம். இனிமே கேட்டும் பல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையுமே, அப்புறம் நம்முடைய ஜூனியர் விகடன் இதழ், இப்படி பலவற்றையும் இதில் நம்ம கேட்டுக்கலாங்க. முதல் முறையாக எக்ஸ்க்ளூசிவா பார்த்தோம்னா நம்முடைய எழுத்தாளர் ஆ வெண்ணிலா அவர்கள் நீரதிகாரம் அப்படின்னு மிக சிறந்த ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. முல்லை பெரியார் அணை சம்பந்தமான வரலாறு கொஞ்சம் புனைவுகள்லாம் சேர்த்து சூப்பரா எழுதப்பட்ட நாவல். அதை அவங்களே நம்முடைய விகடன் பிளேல வாசிக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இனிமே தெரிஞ்சுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் நம்ம அந்த லிங்க் வச்சிருக்கோம். ஏற்கனவே இது சம்பந்தமா நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். ஒரு சிறு நினைவூட்டல் இப்ப நம்ம தெரிவிச்சிருக்கோம். தவறாம கிளிக் பண்ணிட்டு பலன் பெறலாம். சரி, இன்றைய காணொலி எது சம்பந்தமாக அப்படின்னு பார்த்தா, எப்பப்பா அந்த தேர்தலை நடத்துவீங்க அப்படின்னு நாலா பக்கமும் கேள்விகள் வந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகள், அப்புறம் உட்கட்சி அப்படின்னு பல்வேறு சிக்கல்களும் சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா பதற வைக்கும் பத்து பஞ்சாயத்துகளால் ரொம்பவே ஆடித்தான் போயிருக்கிறார் மு க Stalin அப்படின்லாம் தகவல்கள் வருதுங்க. இதை ஒட்டி நம்முடைய ஜூவி செய்தியாளர்களான ச அழகு சுப்பையா, துரைராஜ் குணசேகரன் ஜூனியர் விகடன்ல அட்டைப்பட கட்டுரையாகவே எழுதியிருக்காங்க. நல்லாட்சி என்றால் உள்ளாட்சிக்கு அஞ்சுவது ஏன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. வழக்கம் போல நம்முடைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம், உள்ளாட்சி தேர்தல்கள், முடிவடையும் பதவிகள், தொடங்கப்படாத தேர்தல் பணி. உள்ளாட்சி தேர்தலை நடத்தாம திட்டமிட்டு அரசாங்கம் தள்ளி போடுது, தாமதப்படுத்துது அப்படின்னு கடும் விமர்சனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாருடைய விருப்பு வெறுப்புக்கும் அசைந்து கொடுக்காம நேர்மையான வழியில உள்ளாட்சி தேர்தலை நடத்திட மாநில தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முக்கியமான தீர்மானமும் இயற்றப்பட்டிருக்குங்க. என்ன எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் தான் இப்படிலாம் அறிக்கை வெளியிட்டிருக்காரா அப்படின்னா அதுதாங்க இல்ல. இந்த தீர்மானத்தை இயற்றியது திரு மு க Stalin. எப்பன்னா இப்ப இல்லைங்க, முன்ன எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப இப்படி ஒரு தீர்மானம், அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறிவாலயத்தில் நடந்த திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல தான் பத்தாவது தீர்மானமாக இவ்வாறு அவர் இயற்றி இருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, உள்ளாட்சி தேர்தலை நடத்தாததாலதான் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை பெற முடியாத ஒரு அவல நிலையும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அப்பா ஒரு கோபமாகவும் பதிவு செஞ்சாருங்க. அதாவதுங்க, எதிர்கட்சி வரிசையில இருந்தப்ப உள்ளாட்சி ஜனநாயகம், உள்ளாட்சி நிதி அப்படின்னா தடால் புடால் காட்டிய திமுக தான் தற்போது ஆளுங்கட்சியாக மாறிய பிறகு இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தாம தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கு. இதுதான் எல்லா பக்கம் இருந்தும் கடும் விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருக்குங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காஞ்சிபுரம், வேலூர், விழுப்புரம், திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள்லாம் பிரிக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, தென்காசி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய ஐந்து புதிய மாவட்டங்கள் உருவானதுங்க. அங்கெல்லாம் ஊரக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருந்ததால அந்த ஒன்பது மாவட்டங்கள் தவிர்த்து ஏனைய இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடத்தப்பட்டதுங்க. ஊராட்சி வார்டு உறுப்பினர், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர், கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர், கிராம ஊராட்சி மன்ற தலைவர் அப்படின்னு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பதவிகள், ninety one thousand nine hundred and seventy five பதவிகளுக்கு தேர்தல் நடத்தப்பட்டு அதுல ஐம்பத்தைந்து விழுக்காடு திமுக கூட்டணியும் நாற்பத்தைந்து விழுக்காடு ஏடிஎம்கே கூட்டணியும் வெற்றி பெற்றாங்க. அப்புறம் மீதி இருக்கக்கூடிய ஒன்பது மாவட்டங்களுக்கான அந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்துறப்ப ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சு. அதன் பிற்பாடு நடந்த அந்த தேர்தல்ல அமோகமான வெற்றியை அந்த மாவட்டங்கள்ல திமுக கூட்டணி பெற்றதுங்க. இதுதான் உள்ளாட்சி தேர்தல் சம்பந்தமான ஒரு சுருக்கமான வரலாறு. சோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல நடத்தப்பட்ட அந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கான அந்த உள்ளாட்சி தேர்தல் இருக்கு இல்லைங்களா, அந்த பதவிகளுடைய காலம் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதத்தோடு முடிவுக்கு வருது. அதாவதுங்க ninety one thousand nine hundred and seventy five அத்தனை பதவிகளுக்குமான அந்த பதவிக்காலம் முடிவுக்கு வருது. உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பாணைய மாநில தேர்தல் ஆணையம் இந்நேரம் அறிவிச்சிருக்கணும், அதற்கான வேலைகள்லாம் வேகமாக செய்ய தொடங்கியிருக்கணும். ஆனா அப்படி செய்வதற்கான அதற்கான எந்த விதமான முகாந்திரமும் இது வரைக்கும் தெரியலீங்க. Stalin அமெரிக்கா செல்வதற்கு முன் பின் போர்க்கொடி தூக்கிய நிர்வாகிகள் குழம்பி போன அறிவாலயம். நம்ம கிட்ட பேசின திமுக மாவட்ட செயலாளர்கள் சிலர் தொடக்கத்துல இருபத்தி ஏழு மாவட்டத்துக்கான ஊரக உள்ளாட்சிகளோடு ஒன்பது மாவட்டத்துக்கான ஊரக பகுதிகளுக்கான அந்த தேர்தலை ஒட்டுமொத்தமாக நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்னு தான் திமுக திட்டமிட்டிருந்தது, எங்களுடைய தலைமை திட்டமிட்டிருந்தது. ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறப்பவே ஒட்டுமொத்தமாக ஊரக உள்ளாட்சி தேர்தல்களை நடத்திடலாம், இதன் மூலமாக நம்ம அமோகமான வெற்றியும் பெற முடியும், பவர் இருக்கு, எல்லாமே இருக்கு, அதே பூஸ்டோடு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் எதிர்கொள்ளலாம், அது ரொம்ப நமக்கு சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு தான் தொடக்கத்துல அறிவாலயமும் கணக்கு போட்டதுங்க. முதலமைச்சர் திரு மு க Stalin அமெரிக்கா கிளம்பி போற வரைக்கும் இதுதாங்க நிலைமையா இருந்தது. இதை ஒட்டி தான் மாநில தேர்தல் ஆணையமும் தேர்தலுக்கு தயாராகுங்கள் அப்படின்னு சுற்றறிக்கையெல்லாம் அவங்க கொடுத்திருந்தாங்க. இதுல தற்போது செயல்பாட்டுல இருக்கிற ஒன்பது மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய உள்ளாட்சி பதவிகளை கலைப்பதற்கு அவசர சட்டம் ஒன்றையும் இயற்ற வேணுங்க. அதற்காக அமைச்சரவையில ஒப்புதலையும் பெறணும். அதற்கெல்லாம் ஆலோசனைகள் தடதடுத்த நிலையில தான் திமுக நிர்வாகிகளே இந்த திட்டத்தை பெருசா விரும்பல. குறிப்பா பதவியில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது மாவட்டத்தை சார்ந்த திமுகவுடைய நிர்வாகிகள், ஏங்க நாங்களே பெரிய இழுபறிக்கு பிறகுதான் தேர்தலில் அதாவது சீட்டு கிடைச்சி போட்டியிட்டு வெற்றி பெற்று வந்திருக்கோம். அந்த பதவிக்காலம் முழுமையாக முடிவடைவதற்கு முன்பாகவே இப்படி பதவியை பறிச்சா எப்படிங்க, தேர்தலுக்கு ஆயத்தமான எப்படிங்க அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. முக்கியமா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் எங்களுடைய பதவி காலத்தை பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி ஐந்து ஆண்டுகள் வரை தொடர்ந்திட ஆவணம் செய்ய வேண்டும் அப்படின்னு மாநில தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அவங்க ஒரு மனுவும் கொடுத்திருக்காங்க. அதுக்குதான் உங்களுடைய பதவிக்காலம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிறைவடைகிறது, அதனால தேவையில்லாம பதவிக்காலம் குறித்து குழப்பமடைய வேண்டாம் அப்படின்னு தேர்தல் ஆணையமும் பதில் கொடுத்திருக்காங்க. இப்படி திமுகவுடைய நிர்வாகிகள்லாம் போர்க்கொடி தூக்கி இருக்கிறதால டோட்டலாவே குழம்பி போயிருக்கு அறிவாலயம் அப்படிங்கிறாங்க முக்கியமான சில மாசேக்கள். உட்கட்சி உள்குத்து தடை போட்ட அமைச்சர்கள், பத்து தலைவலிகளால் பதறும் Stalin. சரி, முதல்ல இந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு மட்டும் உள்ளாட்சி தேர்தலை நடத்திடலாமா அப்படின்னு அறிவாலய தலைமை யோசிச்சா, கலந்து ஆலோசனை செஞ்சா, அதுக்கு பெரும்பாலான அமைச்சர்கள் முதல் ஸ்பீடு பிரேக்கை தடைய போடுறாங்க. இப்பதான் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்ப இந்த தேர்தலை நடத்தணுமா? ஒண்ணு. ரெண்டாவதாக பிஎல்ஏ டூ ஏஜென்ட்டுகள் கூட்டம், இளைஞரணி கூட்டம், இப்படி அடுத்தடுத்து நிகழ்ச்சிகள் நடத்த இருக்கோம். இப்படி ஒவ்வொன்றாக வருகின்ற நேரத்துல இந்த தேர்தல் வேலைகள் அப்படிங்கிறதும் அது கூடுதல் சுமையாகவும் மாறலாம், கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு கஷ்டமாகவும் இருக்கலாம். இது ரெண்டு. மூன்றாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காகவே பாய்ச்சலாக நம்ம தயாராகிட்டு இருக்கோம். அதை ஒட்டி தான் ஐவர் குழுவினர் தீயாக எல்லா அணிகள்கிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு இடங்கள்லையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல உள்ளாட்சி தேர்தல் நடந்ததுன்னா நான் நீ அப்படின்னு சீட்டுக்காக சண்டை போட்டுப்பாங்க நம்முடைய ஆட்கள். நான்காவதாக இளைஞர் அணிக்கு அதிக சீட்டுகள் கொடுங்க அப்படின்னு போர்க்கொடி தூக்குவாங்க. ஏன்னா வெளியில இருக்கக்கூடிய புதிய புதிய கட்சிகள்லாம் திரு விஜயுடைய பார்ட்டிலாம் வந்து களத்துக்கு வராங்க. ஸோ அவங்களையெல்லாம் எதிர்கொள்ளணும் அப்படின்னா இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு காரணம். ஐந்தாவதாக துணை முதலமைச்சர் திரு udhayanithi Stalin கட்சிக்குள்ளார தனக்கான பிரதிநிதிகள் அதிக அளவுல இருக்கணும், அதுதான் எதிர்காலத்துக்கும் நல்லது அப்படின்னு கணக்கு போடுறாங்க. ஸோ உள்ளாட்சி பதவிகள்லையும் அவருடைய ஆதரவாளர்கள், இளைஞரணி சார்ந்தவர்கள், மாணவரணி சார்ந்தவர்களை அதிக அளவுல கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அவர்களுக்கான அதிகமான சீட்டுகளை எதிர்பார்ப்பாங்க. இது இன்னொரு பக்கம் சீனியர்களை வருத்தமடைய வைக்கலாம். ஆறாவதாக சீட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து சீட் கிடைக்காம போனவங்க என்ன பண்ணுவாங்க? சீட்டை பெற்றவர்கள் ஜெயிக்க விடாம பார்த்துப்பாங்க. அவங்க தோக்கணும் அப்படின்னு எல்லா விதமான வேலைகளையும் செய்வாங்க. உள்ளடி வேலைகள் செய்ய வாய்ப்புகள் அதிகம். இதனால கட்சிக்குள்ளாரியே உட்கட்சி மோதல்கள் தீவிரமடையலாம். ஏழாவதாக ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் இதே போல பல்வேறு பஞ்சாயத்துகள் கிளம்பலாம். முக்கியமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகள்ல சுணக்கம் ஏற்படலாம். சீட் கிடைக்காதவங்க இதுலயே நமக்கு கிடைக்கல, அப்புறம் என்னத்த வேலை செஞ்சு அப்படின்னு அவங்க சோர்வடையலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடுமையாக பாதிக்கலாம். எட்டாவதாக முன்பே சொன்னதுதான், அந்த ஒன்பது மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பதவியில இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள், ஏங்க நாங்க இப்பதான் பதவிக்கே வந்திருக்கோம், இந்த நிலையில திடீர்னு கலைச்சிட்டு ஒரே அடியா தேர்தல் வச்சா முழுமையாக அந்த பலன்களை நாங்க பெற முடியாது, சோ முழு பதவி காலத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு அவங்களும் போர்க்கொடியை தூக்கி கொண்டிருக்காங்க. சோ இப்படி உட்கட்சியிலிருந்து எட்டு பஞ்சாயத்துகள், எட்டு தலைவலிகள் முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க Stalin ஐ சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்குங்க, பதற வச்சுக்கிட்டு இருக்குங்க. கூட்டணி குழப்பம், இன்னொரு பக்கம் vijay அஞ்சுகிறதா திமுக? நம்ம கிட்ட பேசின திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் சிலர், இப்ப ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தினா திமுக கூட்டணி கட்சிகளுக்கு சீட் ஒதுக்குறதுல எக்கச்சக்கமான சிக்கல்கள் ஏற்படலாங்க. கூட்டணி கட்சிகள் அதிக அளவுல சீட்டுகளை எதிர்பார்ப்பாங்க. இந்த முறை உள்ளாட்சி தேர்தலில் கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட்டுக்கு மேலான சீட்டுகளை நம்ம திமுக கூட்டணியில வந்து கேட்டு பெற வேண்டும். அப்படி உடன்பாடு ஏற்படலைன்னா தனித்தே நாம களமிறங்கணுங்க அப்படின்னு கதர் சட்டையினர்லாம் காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்துல கொதிச்சிருந்தாங்க. அவங்களே கொதிச்சாங்கன்னா புரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகள், அவங்க மட்டும் இல்ல, விசிகாவாகட்டும், மதிமுகவாகட்டும், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆகட்டும், பல கட்சிகளுடைய மனநிலையும் இந்த முறை உள்ளாட்சி தேர்தலில் அதிக அளவிலான சீட்டுகளை திமுகவிடம் கேட்டு பெற வேண்டும் அப்படிங்கிறது தான். அதிக அளவுல சீட்டுகளை ஒதுக்குனா திமுகவுக்கு சில பல மைனஸ்கள் ஆகலாம். ஆளுங்கட்சியாக இருக்கும், பவர்ல இருக்கும். ஸோ அவங்க அதிக அளவிலான இடங்களை பெறணும் அப்படிங்கிறதா மன ஓட்டமா இருக்கும். குறைந்த இடங்கள்ல போட்டியிட்டா உட்கட்சிக்குள்ளார இருந்து நிறைய கேள்விகள் வரும், கொந்தளிப்புகள் ஏற்படலாம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கலாம், பாதிப்பை கொடுக்கும். அதனால கூட்டணி கட்சிகளுக்கு குறைந்த சீட்டுகளை கொடுத்தாங்க அப்படின்னா அப்புறம் கூட்டணி கட்சிகள் முரண்டு பிடிக்க ஆரம்பிப்பாங்க. இதையே காரணம் காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல கூட்டணி மாறுவதற்கும் அச்சாரம் போடலாம், இல்லைன்னா அதை காட்டியும் பயமுறுத்தலாம். ஏன்னா திமுக கூட்டணி கட்சிகளை டார்கெட் செஞ்சு ஒரு பக்கம் அதிமுகவும் சரி, இன்னொரு பக்கம் தவெகவும் சரி, பலருமே தங்களுடைய வேலைகளை மும்முரமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ கூட்டணி கட்சிகள்கிட்ட கூடுதல் கிடுக்குப்பிடிய போட்டா கராரா திமுக தலைமை நடந்துகிட்டா அது இன்னொரு பக்கம் திமுக கூட்டணிக்கே நெகட்டிவாக அமையவும் வாய்ப்பு இருக்கு. சோ எல்லா பக்கமும் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியா இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு நிலை தான் திமுகவுடைய தலைவருக்குங்க. அதனாலேயே கூட்டணி கட்சிகள் எதிர்பார்க்கின்ற சீட்டுகள், எதிர்பார்க்கின்ற இடங்கள் கொடுக்கறதுல பல நெருக்கடிகளும் திமுக தலைமைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம முந்தைய உள்ளாட்சி தேர்தல்ல காங்கிரஸ் விசிகாவுக்கு திமுக ஒதுக்கிய இடங்கள்ல போட்டி வேட்பாளர்களாக திமுகவினரே களமிறங்கி வெற்றி பெற்று ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தினாங்க. பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. நான் சர்வாதிகாரியாகவே மாறிடுவேன் அப்படின்லாம் சொன்னாரு. ஆனா யாரும் அதை பெருசாவே எடுத்துக்கல திமுகவுல. அதே போன்ற நிலை இப்பொழுதும் ஏற்படலாம். இன்னொரு பக்கம் திரு விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் அவங்களும் களத்துக்கு வருவாங்க. போன முறையே விஜய் மக்கள் இயக்கம்னு இருந்தப்பவே கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஒன்பது பதவிகள்ல அவங்க வெற்றி பெற்றாங்க. இப்ப தாவேக்கான புதிய கட்சியை தொடங்கி அரசியல் மாநாட்டையும் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காங்க. எல்லோருடைய கவனமும் அவங்க பக்கம் திரும்பி இருக்கு. சோ மிக தீவிரமாக அவங்க களத்துல செயல்படலாம். அவங்க வாங்குற ஒவ்வொரு ஓட்டும், அவங்க வெற்றி பெறுகின்ற ஒவ்வொரு இடங்களுமே எல்லோராலையும் கூர்ந்து கவனிக்கப்படும். ஆளுங்கட்சி எதிர்ப்புல தவெக தீவிரமா பயணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டாக்கையும் அதிகரிக்க செய்யும். அது இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் டஃப் ஃபைட் கொடுப்பாரு மு க Stalin அவருக்கு அப்படிங்கிற ஒரு பரப்புரையும் உருவாக்கும். இவை எல்லாமே விஜய்க்கு பூஸ்டப்பா மாறிடவும் வாய்ப்பு இருக்கு. அதனால பவர்ல இருந்துகிட்டு நாமளே இன்னொருத்தருக்கு தளம் அமைத்து கொடுக்கலாமா, கிரவுண்டை நம்ம உருவாக்கி கொடுத்தா அவங்க ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவாங்களா, அதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்னு தீவிர தீவிர ஆலோசனைகள்லாம் திமுக தலைமையில ஓடிக்கொண்டிருக்குங்க. எனவே இது போன்ற சூழலில் தேர்தலை இப்போதைக்கு நடத்திட திமுக தலைமை விரும்பவில்லை. அதே நேரத்துல அவங்க செய்யறதும் தவறு தாங்க. பிடிஓ அதிகாரிகள் கீழே இருபத்தி ஏழு மாவட்ட உள்ளாட்சி அமைப்புகளையும் கொண்டு போக திட்டமிடுவது உள்ளாட்சி ஜனநாயகத்தையே பாதிக்கக்கூடிய செயல்ங்க. அதனால நம்முடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு மாநில அரசாங்கமும் மாநில தேர்தல் ஆணையமும் விரைவில் இந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்திவிட வேண்டும் அப்படின்னு குரல் எழுப்புகிறார்கள் சமூக ஆர்வலர்கள். இந்த நிலையில நம்ம கிட்ட பேசின திமுகவுடைய செய்தி தொடர்பு செயலாளரான திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள், வார்டு மறுவரையறை செய்யாம தேர்தலை இப்போதைக்கு நடத்த முடியாதுங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஊராட்சிகள் ஒன்றிணைக்கப்பட்டு புதிய ஒன்றியமும் சில புதிய பேரூராட்சிகளும் உருவாக்கப்பட்டிருக்கு. சில நகராட்சிகள் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. சோ இப்படி பல விஷயங்களும் இருக்கு அப்படிங்கிறவரு தொடர்ந்து பேசுறப்ப, நாங்க எதிர்கட்சியாக இருந்தப்பவே அதிமுகவை அடுத்து துவசம் பண்ணோம், அந்த அளவுக்கு நாங்க வந்துட்டு மக்களுடைய செல்வாக்கு பெற்றவர்களா இருந்தோம். இப்ப தேர்தல் வந்தாலும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலான இடங்களை திமுக கூட்டணி பெற்று அமோகமான வெற்றியை பெறும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. மக்கள் கொண்டாடக்கூடிய முதலமைச்சருடைய ஆட்சி நடக்குது, அப்படி இருக்க தேர்தலை நடத்த எங்களுக்கு என்னங்க தயக்கம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக பேசுறாரு திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன். அதே நேரத்துல அதிமுகவுடைய ஆட்சி காலத்தின் போது தேர்தல் தள்ளி போனதை ஒட்டி வானத்துக்கும் பூமிக்கும் அப்படியே குதியா குதிச்சது திமுக. ஆனா இன்னைக்கோ புதிய பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியா பிரித்திருக்கிறோம் அப்படின்னு எதேதோ காரணம் சொல்லி தேர்தலை தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேலும் இந்த தேர்தலில் தோத்தா அது சட்டமன்ற தேர்தல் நேரத்திலும் எதிரொலிக்கும் அப்படின்னு பயந்துதான் உள்ளாட்சி தேர்தலை நடத்தாம தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. பயப்படுகின்ற திமுக அப்படின்னு தொடர்ந்து பேசுறாரு திரு ஜெயக்குமார். இந்த இடத்துல ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வை நினைவூட்டணும் அப்படின்னு தோணுதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பதிமூணாம் தேதி இதே தினத்துலதான் ஈவே ராமசாமி அவர்களுக்கு தந்தை பெரியார் அப்படின்னு அந்த முக்கியமான பட்டம் கொடுக்கப்பட்டதுங்க. பெண்கள் அனைவரும் இணைந்து அந்த முக்கிய பட்டத்தை அவருக்கு கொடுத்தாங்க பெண்கள் மாநாட்டுல. ஜனநாயகத்துக்காக, சமூக நீதிக்காக, பெண் ஆண் சமத்துவத்துக்காக வாழ்நாள் முழுக்க களமாடியவர் தான் தந்தை பெரியார். சுயமரியாதைக்காகவே இயக்கம் கண்டவர். அவை எல்லாவற்றுடைய அடிப்படை அப்படின்னு பார்த்தோம்னா ஜனநாயகம் தாங்க. சோ எந்த காரணத்துக்காகவும் ஜனநாயக நடைமுறைகளை ஒருபோதும் தள்ளி போடக்கூடாது. அச்சம் தவிர்க்குமா அரசாங்கம்? மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.